அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்தியாவில் கிடைக்கும் மலிவு விலை மின்சார சைக்கிள்கள் இவைதான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்தியாவில் மலிவு விலை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண விருப்பமாக மின்சார சைக்கிள்கள் பிரபலமடைந்துள்ளன. பட்ஜெட்டுக்கு ஏற்ற பல மின் சைக்கிள்கள் நல்ல செயல்திறனை வழங்குகின்றன. இதனால் நகர்ப்புற ஓட்டுநர்களுக்கு ஏற்றதாக அமைகின்றன. இந்தியாவில் மலிவு விலை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண விருப்பமாக மின்சார சைக்கிள்கள் பிரபலமடைந்துள்ளன. பட்ஜெட்டுக்கு ஏற்ற பல மின் சைக்கிள்கள் நல்ல செயல்திறனை வழங்குகின்றன. இதனால் நகர்ப்புற ஓட்டுநர்களுக்கு ஏற்றதாக அமைகின்றன. சிறந்த குறைந்த விலை மின்சார சைக்கிள்கள் Leader E power L seven மற்றும் ரைடு இ ஃபைவ் போன்ற மாதிரிகள் அத்தியாவசிய அம்சங்களில் சமரசம் செய்யாமல் சிறந்த மதிப்பை வழங்கி வருகின்றன. இந்தியாவில் மின்சார சைக்கிள்கள். இந்த சைக்கிள்கள் இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் மோட்டார்கள், லித்தியம் அயன் பேட்டரிகள் மற்றும் தினசரி பயன்பாட்டிற்காக வடிவமைக்கப்பட்ட உறுதியான பிரேம்களுடன் வருகின்றன. அவற்றின் விலை ரூபாய் பதினஞ்சாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரை இருக்கும். இது பட்ஜெட் உணர்வுள்ள வாங்குபவருக்கு அணுகக்கூடியதாக அமைகிறது. அதன் நீடித்துழைப்பு மற்றும் செயல்திறனின் கலவையால் தனித்து நிற்கிறது. பதினெட்டு இன்ச்சு பிரேம், இரநூத்தம்பது வாட்ஸ் பிஎல்டிசி ஹைப் மோட்டார் மற்றும் ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு ஏஹெச் லித்தியம் அயன் பேட்டரியுடன் இது ஒரு சார்ஜுக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை வழங்குகிறது. மறுபுறம் Leader E power L seven உள்ளமைக்கப்பட்ட முன் முப்பத்தி ஆறு V seven point eight A H battery மற்றும் கூடுதல் பாதுகாப்பிற்காக இரட்டை டிஸ்க் பிரேக்குகளுடன் கூடிய ஸ்டைலான வடிவமைக்கப்பட்டு கொண்டுள்ளது. இதேபோல் ஸ்ட்ரைட் இ ஃபைவ் குறுகிய தூர பயணிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். இது இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் மோட்டாருடன் இருபத்தெட்டு கிலோமீட்டர் வரம்பை வழங்குகிறது. மற்றொரு குறிப்பிடத்தக்கது கீஹே ஹேஷ்டேக் இருபத்தேழு புள்ளி அஞ்சு டி ஆகும். இது நகர்ப்புற மற்றும் ஆஃப் ரோடு பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு இன்ச் ஃப்ரேம், சக்தி வாய்ந்த இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் ஹைப் மோட்டார் மற்றும் பெடல் அசிஸ்ட் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை வழங்கும் ஏழு புள்ளி எட்டு ஏஹெச் லித்தியம் அயன் பேட்டரி ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த மாடலில் இரட்டை டிஸ்க் பிரேக்குகளும் உள்ளன. இது மேம்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மோட்டோ வோல்ட் ஊர்பன் இ பை பைக் மற்றொரு சிறிய மற்றும் ஸ்மார்ட் தேர்வாகும். மலிவு விலை எலக்ட்ரிக் சைக்கிள். இது பயன்பாட்டு இணைப்பு மற்றும் பிரிக்கக்கூடிய பேட்டரியுடன் நகர பயணங்களுக்காக குறிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மின்சார சைக்கிள் வாங்குபவர்கள் பேட்டரி ஆயுள், மோட்டார் செயல்திறன், பிரேக்கிங் சிஸ்டம் மற்றும் டிஜிட்டல் டிஸ்பிளேக்கள் மற்றும் ஸ்மார்ட் இணைப்பு போன்ற கூடுதல் அம்சங்களை கருத்தில் கொள்ள வேண்டும்.
பாதுகாப்பிற்கு உறுதியான ஃப்ரேம் மற்றும் நம்பகமான பிரேக்கிங் சிஸ்டம் அவசியம். அதே நேரத்தில் பேட்டரி வரம்பு பயன்பாட்டினை தீர்மானிக்கிறது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.